ஆடு மேய்க்கிற மூத்த மகனுக்கு சத்தான உணவையும் பள்ளிக்கு போகிற ரெண்டாவது மகனுக்கு சுமாரான சாப்பாடையும் கொடுத்துட்டு இருந்த தாயை பார்த்து ஒரு பாட்டி சொன்னாங்க, ராத்திரி ரெண்டு பேர் தொண்டையிலையும் ஒரு வெண்ணெய் கட்டிய வை, காலையில் என்ன ஆகுதுன்னு பாருன்னு. காலையில் பார்த்தா அந்த மூத்தவனுடைய தொண்டையில் இருந்த வெண்ணெய் கட்டி அப்படியே இருந்தது, இளையவனுக்கு உருகி போயிருந்தது. அப்போ தான் அந்த பாட்டி சொன்னாங்க, மூத்தவனுக்கு அதிக பொறுப்புகள் இல்லை, பத்திரமா இருக்கிற மாடுகளை மேய்க்க விட்டுட்டு இவன் தூங்குறான். இளையவனுக்கு அப்படி இல்லை, படிக்கணும், எழுதணும், வீட்டு பாடம் செய்யணும்னு. அதனால தான் மூத்தவனுடைய உடல் உஷ்ணம் கம்மியாக இருக்கிறதுனால வெண்ணெய் கட்டி உருகவே இல்லை. இளையவனுக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கிறதுனால வெண்ணெய் கட்டி உருகி போயிருச்சு. எந்த வித பாகுபாடும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற முக்கியத்துவத்தை தாய்க்கு சொல்லி கொடுத்தாங்க. பெற்றோர்கள் ஆண் பெண் பிள்ளைகள் அப்படின்னு வித்தியாசப்படுத்தி கூட சில நேரம் சாப்பாட்டில் வித்தியாசத்தை காட்டுறோம். அப்படி இல்லாமல் எல்லாருக்கும் போஷாக்கு தேவை.